வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்வை ஒரு 5 ரூபா செலவுலையும் ஒரு 5 நிமிஷத்துலேயும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டவ் எப்படி எரியுதுன்னு பார்த்து செக் பண்ணிக்கலாம். 3 பர்னர் உள்ள ஸ்டவ்வு, 2 நல்லா எரியுது, 1 எரிய மாட்டேங்குது. இப்போ பார்த்துடலாம். நல்லா எரியுது பாருங்கள். இந்த ஸ்டவ்வும் எரியுது, அந்த ஸ்டவ்வும் எரியுது. இது நல்லா ஃப்ளேம் இருக்குது, அது கொஞ்சம் ஃப்ளேம் கம்மியாக இருக்குது. அந்த சென்டரில் இருக்கிறது சுத்தமாக எரியல பாருங்கள். இந்த ஃப்ளேம் எப்படி எரியுது பார்த்தீங்களா? சரியாக எரியல. இப்போது இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். முதல்ல ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிடுங்க. கேஸை கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சுங்க. இப்போ பேக்கில் நம்ம திருப்பிட்டு ரெடி பண்ணிடலாம். இந்த ஹோல்ஸ் பாருங்கள். இந்த ஹோல்ஸை வந்து இந்த 5 ரூபா ஸ்டவ் பின் கிடைக்கும், இதில் போட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. இது சென்டரோட பர்னரு. இப்போ எப்படி எரியுதுன்னு பார்த்து செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பம்ப் இருந்ததுன்னா இதை அவுத்துட்டு கொஞ்சம் ஏர் மட்டும் அடிச்சிருங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டவ் நல்லா எரியும். நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. எப்படி எரியுதுன்னு பார்த்துட்டு நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஸ்டவ் ரெடி பண்ணியாச்சுங்க. செக் பண்ணி பார்த்துடலாம். ஸ்டவ் ரெடி பண்ணியாச்சு, எல்லாம் செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், 3 அழகாக எரியுது, கிளியர் ஆகிடுச்சு. இந்த பர்னரையும் சோப்பு தண்ணியில் போட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆகிடும். ஸ்டவ் நல்லா எரியுது பாருங்கள். இந்த வீடியோ.